ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்குன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி வந்து என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய நாத்தனாருக்காக வேண்டி நான் பிரியாணி சமைச்சது, அப்புறம் கொஞ்சம் டே விளாக்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி மிஸ் பண்ண வீடியோ தான் பார்க்குறேன். ஒரு சில பேர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இனிமேலாச்சும் உங்களுடைய நாத்தனாரை வந்து பாக்கு போடாமல் பார்த்துக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு. நானுமே நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன். பல்லை வந்து பிடுங்குறதுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க, இந்த ரெண்டு பல்லு. அதனால் கொஞ்சம் வெளியில் தெரியுமோன்னு நினச்சி கொஞ்சம் கூச்சப்படுறா. ஏன்னா அவளுக்கு அந்தளவுக்கு இன்னும் வயசாகலை. இருந்தாலும் பார்க்கலாம். பல்ல பிடுங்கலை அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு 10லேருந்து 12க்குள்ளே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் நம்ம நிலமை எல்லாமே. அவங்க மாமியார் வீட்லேயும் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க, வசதி தான் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்குமே ரொம்ப கஷ்டம் இல்லாத அளவுக்கு பாப்பாவே என்ன சொல்லியிருக்கிறான்னா, அப்படி இல்லைன்னா அண்ணி நாளைக்கு நாளை கழிச்சு போய் பிடிங்கிடலான் இருக்கிறான். பார்க்கலாம், எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் சொல்லி நினச்சிக்கிட வேண்டியதான். அந்த மாதிரியான விளாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வண்டி எடுத்துகிட்டு நானும் நாத்தனாரும் கிளம்பியிருக்கிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலை விஷயமாக தான். அப்பாவுக்கு வந்து ரொம்ப நாளாக மூடுறதுக்கு ஷால் கிடையாது, அதனால் அதை வாங்குறதுக்காக வேண்டி போகிறோம். நம்ம வீடியோவில் நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஷேர் பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன், இல்லைன்னா நாளைக்கு வர வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக வேண்டி அப்பாவுக்கு இதுக்கு முன்னாடிலாம் ஷால் இல்லைன்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். இருக்குது 2-3 இது. ஆனால் வெளில போகும்போது அப்பா மறுபடியும் அந்த பெட்ஷீட் மாதிரி இருக்கிற ஒரு இதை தான் பொன்னாடை மாதிரி போத்திட்டு போகிறாங்களா, அதனால் பாப்பாவை விட்டு பேசி சத்தம் போட சொல்லி இப்போ கடை கிளம்பியிருக்கோம். சரி டைம் ஆயிடுச்சு சரிங்களா, மணி ஆயிடுச்சு. இப்போவே போனால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வர முடியும், இல்லைன்னா குளிர்றதுக்கும் அதுக்கும் ரொம்ப இருட்டாயிரும். சரி பாய்.
முதல்ல பாப்பா இப்போ கொஞ்ச நாளாக வீடியோ போடுறதுல மிட்டுவை வந்து காட்ட மாட்டேங்கிறதுல ஒரு சில பேர் தேடுவீங்க இல்லைங்களா, அவங்களுக்காக வேண்டி நல்லா நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோவை. மிட்டு வந்து சாக்லேட்டை முதல்ல வந்து கடித்து அதில் அதாவது பல்லை வச்சு பிடிச்சிக்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணும். அதுக்கப்புறமேட்டு நல்லா கவனமாக கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிட்டாயை வாய் பல்லை வச்சு அப்படியே சுற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்குறதுக்கு நல்லா அழகாக நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. பாப்பாவும் பச்சை கலரில் ட்ரெஸ்ஸு, மிட்டும் பச்சை கலரில் ட்ரெஸ்ஸு. அதனால் அதை உங்ககிட்ட காட்டணும், கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணணுங்கிறது. நல்லா கவனிங்க. அங்கே பாருங்களேன், அங்கே பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இதை பார்த்துட்டு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குங்கிறவங்களும் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள் சரிங்களா. பாப்பாவுக்கும் அதுனா ரொம்ப உயிர், அதுக்குன்னா பாப்பாவுனா ரொம்ப உயிர் சரிங்களா. மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் இருந்துப்பாங்க. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் காட்டுறது ரொம்ப பிடிக்கும், அதனால் காட்டியிருக்கிறேன்.
சரி, அவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருக்கட்டும். எனக்கு இந்த பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பெரிய பாப்பாவுடைய கையில் செல்லை கொடுத்துட்டு போனதுக்கப்புறமேட்டு பெரிய பாப்பா இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா. அதுக்கு பிறகு மேடத்தோட டான்ஸை பார்த்தீங்களா? சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வீடை பார்க்கலாம் பாருங்கள். நாங்கள் எவ்வளோ தான் வீடை க்ளீன் பண்ணாலும் காலையில் எந்திரிச்ச உடனே பார்க்கும்போது எனக்கு முன்னாடியே தம்பி வந்து எந்திரிச்சிருவான், பாப்பாவுமே எந்திரிச்சிருவாங்களா. மிஷின் மேலே எதெல்லாம் வச்சுருப்போனோ அதெல்லாம் எடுத்து கீழே வைக்க, அதுக்கு மேலே உள்ள கிண்ணத்தெல்லாம் எடுத்து மிட்டுக்கு சாப்பாடு வைக்கணும்னு சொல்லிட்டு கீழே வைக்க, இந்த மாதிரி நிறைய அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் எனக்கு ஒதுங்க வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா அந்த டயத்தில் பாப்பாவுமே வீட்டில் கிடையாது, டியூஷன் போயிட்டா. ஏஞ்சி பார்த்த உடனே எனக்கு தலை சுற்று வந்த மாதிரி இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு பாத்திரத்தெல்லாம் விலைக்கு கொண்டு வந்து வச்சுட்டு இனிமேல் தான் வெளியில் உள்ளது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். தோசை சுடுறதுக்கு மாவு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து வச்சுட்டு மொத்தமாக அதுக்கப்புறம் மாப்பு போட்டு வீடை தொடச்சிடலாம். ஏன்னா இது வந்து காலையில் சாப்பாடு தான். எப்படினாலுமே சாப்பிட்றதுக்கு வீட்டுக்குள்ளே கூப்பிடும்போது மறுபடியும் தம்பி சேட்டை பண்ணுவான், சரிங்களா? அதனால் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கிறேன். தம்பிக்கு விளையாட்டு ஜாமான் வந்து நாங்கள் வந்து எவ்வளோ தான் அவனுக்கு விளையாட்டு ஜாமான் உங்களுக்கு நல்லா தெரியும். நம்மளுடைய தாய் மாமா வீட்டுக்கு பசங்க வந்தாலே நம்ம நம்ம அம்மா வீட்டுக்கு போகும்போது நம்ம எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நாத்தனாருமேவும். தம்பிக்கு நான் எப்போதுமே போகும்போது ஏதாச்சும் ஒரு 2-3 விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுப்பேன். இங்கே இருக்கிறதுலையுமே பாப்பாவுடைய விளையாட்டு ஜாமானை எடுத்து வச்சு விளையாடுவான். ஆனால் அதெல்லாம் விட சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பிஞ்சு போன ஒயர், பேட்ரி, வேஸ்ட்டான பேட்ரி, ஆணி, இரும்பு, இந்த மாதிரி இதுதான் பிடிக்கும் இல்லைங்களா? அதனால் அதையுமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நேற்றுக்கு அரைச்ச மாவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மியில் தான் அரைச்சேன். காலையில் நமக்கு எல்லாருக்குமே எப்போதுங்கிற அளவுக்கு மாவு இருந்துச்சு, நல்லா அரைச்சிருந்தேன். அதனால் உப்பு போட்டு இப்போ நல்லா கிளறிடலாம். கிளறினதுக்கு அப்புறமேட்டு தோசை ஊற்றும் போது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கல் எல்லாமே சூடானதுக்கு அப்புறமேட்டு எண்ணெய் தடவி இப்போ நான் தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி பெரிய மேடம் சின்ன மேடமும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தம்பிக்கு பாப்பா இப்போ தான் ஊட்டி விட்டா, பெரிய பாப்பா அவள் சாப்பிட்டுட்டா. நாத்தனாருடைய மாமனார் மாமியார் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அதனால் நாத்தனார் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிறா. சரி, அவள் பேசட்டும். பிள்ளைங்க 3 பேருமே, தம்பி ஆல்ரெடி சாப்பிட்டதுனால எல்லாருமே சாப்பிட்டதுக்கு பிறகு நானும் பாப்பாவும் சாப்பிட்டுட்டு பஜாருக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஆல்ரெடி நியூ இயர் அன்னைக்கு நம்ம வந்து பிரியாணி செஞ்சுருந்தோம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் அன்னைக்கு செஞ்சுருந்த ப்ரெட்டு இது எல்லாமே அன்னைக்கு நாத்தனாரை கூட்டிகிட்டு வரும்போது அண்ணி வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தோங்களா, என் ஹஸ்பண்டுடைய அக்கா வீட்டுக்கு. அப்போ வந்து அண்ணி என்ன சொன்னாங்கன்னா, மரியா இன்னொரு டைம் நான் உனக்கு அரிசி வாங்கி தருவேன், அவங்க அண்ணியோட கடைசி பொண்ணுக்கு வந்து பர்த்டே வருதுங்களா, அப்போ சொல்ல நீ எனக்கு வந்து பிரியாணி செஞ்சு அன்னைக்கு செஞ்சு அதே ப்ரெட் அல்வா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லும்போது என்னுடைய நாத்தனாருக்கு ரொம்ப ஆசை. அதனால் இன்றைக்கி புதன்கிழமை இங்கே கறி மீன் எல்லாமே சாப்பிட்லாம் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து மொட்டி சாகுன்னு ஒன்று சொல்லுவாங்க, வயக்காட்டில் விளையும், அதை எடுத்து கருவாடு போட்டு வைக்கணுங்கிறது தான் ஆசை.
எனக்கு. ஆனால் நாத்தனாருக்கு வந்து பிரியாணி அண்ணி சொன்னதுக்கு ஆல்ரெடி இங்கே வரும்போதெல்லாம் பிரியாணி கேட்பா. என்னால் தான் செஞ்சு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும், டவராக இல்லாமல் நிறைய சிரமப்பட்டிருக்கிறேன். இந்த டைம் எல்லாமே இருக்கிறனால சரி நான் உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் மார்க்கெட் போயிட்டு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். தயிர், பால், அப்புறம் தக்காளி, வெங்காயம், உங்களுக்கே தெரியும் என்னென்ன தேவையோ, பிரியாணி அரிசி எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து சமையல் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அரிசி எதுவுமே இல்லை. ஆல்ரெடி முன்னாடி வாங்கி வச்ச அரிசி எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதனால் மறுபடியும் ஒரு 5 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பார்க்கலாம், இது இன்னொரு 2-3 நாள் ஓடும். ஏன்னா அம்மா வந்து எவ்வளோ தான் சமைச்சாலும் குழம்பு வேணால் அம்மா கிட்டேருந்து வாங்கிக்கலாம் நாத்தனார். ஆனால் அவள் என் கூட உக்காந்து என்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்னிக்கிட்ட நான் வந்து எவ்வளோ ஒரு நெருக்கமாக இருக்கனோ இல்லையோ, நாத்தனார்கிட்ட நல்ல நெருக்கமாக இருப்போம். எங்களுக்குள்ளேயுமே சின்ன சின்ன சண்டை வரும். ஒரு சமயம் நான் மறந்துட்டு அவர்கிட்ட பேசுவேன், அவள் மறந்துக்கிட்டு என்கிட்ட பேசுவாள். அந்த மாதிரிலாம் ஒரு அக்கா தங்கச்சிக்குள்ளே எந்த மாதிரி ஒரு பாண்டிங் இருக்குமோ அந்த மாதிரிலாம் எங்களுக்குள்ளே நடக்கும். சண்டை வரும்போதுமே அவள் என்னை ஏதாச்சும் பேசிடுவா கோவத்தில், நான் அவளை ஏதாச்சும் பேசிடுவேன். முக்கால்வாசி அம்மா அப்பா வச்சு தான் எங்களுக்குள்ளே பிரச்சனையே ஆரம்பிக்கும். மற்றபடி 5 நிமிஷத்துக்குள்ளே அதை மறந்துடுவா. ஏன்னா அவளுக்கே தெரியும் அவங்க அம்மா அப்பா பற்றி. அப்புறம் அவள் சொல்லுவாள், நீ நான் கோவத்தில் பேசுனதை நினச்சி நீ வருத்தப்படாத அப்படிலாம் சொல்லி என்கிட்ட நிறைய டைம் சாரி கேட்டு பேசியிருக்கிறா. இன்றைக்கி வந்து மேடம் சமையல் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. வெங்காயம் வெட்டி கொடுத்தா, அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி பழம் எல்லாமே அரைச்சி கொடுத்தா. இப்போ வந்து டீ மேடம் நம்மளுடைய மகா தான், என்னுடைய மகா தான், ஸ்வீட்டி தான் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தா. நான் பாப்பா கிட்ட சொன்னேன், முதல்ல டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்குள்ளே சட்டி சூடாயிரும், மறுபடியும் எல்லாத்தையுமே பண்ணிக்கலான்னு சொல்லி சொன்னேன். இப்போ ஏன் அவள் சிரிச்சா அப்படின்னா, என்னை எதுக்கு இப்போ வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லி கேட்டதுக்கு, உன்னோட முகம் வந்து குட்டியோண்ட எலி மூஞ்சி மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுனால அவள் சிரிச்சா. நான் அடுப்பை பற்ற வச்சுருந்தது நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, ஆனால் அது அடுப்பு எரியலை. அதுக்கு என்னை நக்கல் என்ன பண்ணா அப்படின்னா, என்னுடைய நாத்தனார், நீ வந்து குளிக்காமல் சமைக்கிறதுனால அப்படி இருக்குன்னு சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டு அப்புறம் அவளே அடுப்பை பற்ற வச்சா ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து அவளை தான் நான் வந்து நீ செஞ்சு பழகுன்னு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி நான் பிரியாணி எப்படி செய்வேன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் எப்போதும் போல் எண்ணெய் நெய்யெலாம் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு அந்த மாதிரி எல்லாமே போட்டுட்டு பிரியாணி இலையும் போட்டு பாப்பா வந்து ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வேக வைக்க சொல்லியிருக்கிறேன். அப்பா வந்து சாருன்னு சொல்லி ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து விலைய போடுறதுக்காக வேண்டி கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே அது எல்லாத்தையும் பாப்பா, அப்பா அவங்க எல்லாருமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கு நானும் என்னுடைய நாத்தனாரும் ஒரு இடத்துக்கு சுற்றி பார்க்குறதுக்கு போகலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். பாப்பா, தம்பி, நானும் நாத்தனார் பார்க்கலாம் எப்படி அமையுதுன்னு தெரில. எங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க, ஏன்னா குளிரும் ஒத்துக்கிடணும். இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டி அந்த மாதிரி சுற்றி விளாக் எதுவுமே போடல, நம்ம வீடியோ போட ஆரம்பித்ததுக்கப்புறமேட்டி. அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு கண்டிப்பாக போகலான்னு நினச்சிருக்கிறேன். அப்படி போனேன் அப்படின்னா நிறைய விளாக் நம்ம போகிற வழியில் அங்கே உள்ள இடங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக காட்டுறேன்.
பாப்பா வந்து தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு கொடுத்தேன்னா பாப்பா அதையுமே வதக்கிருக்கிறா. இப்போ வந்து பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே போட்டு இப்போ பாப்பா நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டா. இப்போ இது எல்லாமே வெந்ததுக்கு பிறகு புதினாவையும் கொத்தமல்லியும் நான் அலசி போட்டேன். இப்போ அது வேக வச்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமேட்டு பச்சை வாசலெல்லாம் போனதுக்கு பிறகு நம்ம கறியை வந்து அலசி போட்டுக்கலாம். இந்த மாதிரிலாம் ஒன்றா கூடி சமைக்கும்போது உங்களுக்கே தெரியும் மனசுக்கு எவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக எந்த மாதிரிலாம் இருக்கும்னு. எனக்கு நான் வந்து எப்போதுமே ஆசைப்படுவேன் என் ஹஸ்பண்டு, ஏன்னா அவங்க கூட இருக்கிறது ஒரு அக்கா ஒரு தங்கச்சி தான். என் வீட்டில் வந்து ஒரு தம்பி, ரெண்டு தம்பி எனக்கு. எங்கள் வீட்டில் வந்து நான் ஒத்தைக்கு ஒரு பொட்டை பிள்ளை, என் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து அவங்க ஒத்தைக்கு ஒரு பையன். எங்கள் வீட்டில் ரெண்டு பையன், என்னுடைய ஹஸ்பண்ட் வீட்டில் ரெண்டு பொண்ணு. நாங்கள் நிறைய டைம் இதை நானும் என் வீட்டுக்காரரும் பேசி நாங்கள் நிறைய டைம் இதெல்லாம் பண்ணுவோம். அதுக்கு பிறகு கறியெல்லாம் வேக வச்சு தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு எப்போதும் போல தான் தம் போட்டு எடுத்துக்கிட்டேன். அன்னைக்குள்ளே ப்ரெட் அல்வா அதே மாதிரி. ஆனால் அன்றைக்கி வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக செஞ்சேன். ஏன்னா இதுக்கப்புறமேட்டு சாப்பிட்டுட்டு அப்பாவுக்காக வேண்டி நம்ம கடைக்கு கொஞ்சம் ஷால் எடுக்க போக வேண்டியது இருக்குது. அதுக்கு பிறகு நெல் விஷயமாக ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கக்கிட்ட பேசிட்டு நானும் நாத்தனாரும் நெல் ஒப்படைக்கிறவங்கக்கிட்ட ஒப்படைக்கணும். ஏன்னா என்னுடைய அம்மா அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அதனால். அப்புறம் என் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணாங்க நைட்டு, அவங்கக்கிட்ட பேசிவிட்டு அப்புறம் நெல் ஒப்படைக்கிறவங்கக்கிட்டலாம் பேசணும். எப்போ அன்னைக்கு செஞ்ச மாதிரியே தான். ஆனால் அன்னைக்கு செஞ்சது எண்ணெயில் பொரித்து செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது வந்து சும்மா வரட்டி எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இது ஒரு டைப்பில் வீடியோ அன்றைக்கி பார்க்கும்போது மனசில் இருந்ததுனால செஞ்சேன். டேஸ்ட்டு என்னமோ அப்படியே தான் இருந்துச்சு. எனக்கு என்னமோ அந்த பொரித்து எடுத்து செஞ்சது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எதையுமே நான் வந்து உண்மையை வந்து மறைக்க மாட்டேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் சீனி போட்டு இறக்கிட்டேன். சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு எல்லாமே ஓகே தான். எனக்கு என்னமோ அதுதான் பிடிச்சிருந்துச்சி. ஆனால் என் நாத்தனாருக்கு என்னமோ அதை சாப்பிட்ருந்தானே என்ன சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரில, அவளுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் நான் எல்லாருக்குமே எடுத்து பரிமாறம் பண்ணுறதை நான் உங்ககிட்ட காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நம்ம தற்சமயம் சாப்பிட்றதுக்காக வேண்டி மட்டுமே அங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ நான் நாத்தனாருக்கு, தம்பிக்கு, இன்னொரு பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பொண்ணு வந்து விளாடுவா அவளுக்கு. அப்புறம் அப்பா வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களா, அம்மா வீட்டில் வேறு மீன் குழம்பு எடுத்திருந்தாங்க. அதனால் அவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டதுனால அப்பா வந்து இருக்கட்டும், நைட்டு எனக்கு சூடு பண்ணி கொடு நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து சின்ன பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் இலை போட்டிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒரே இலையில் சாப்பிட்டுக்குடுவாங்க. நானும் நாத்தனார் தம்பி நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்குவோம். இந்த வீடியோ எடுக்கிறது பெரிய பாப்பா தான். கொஞ்சம் வயிறு பசியோட சின்ன பிள்ளைங்க வீடியோ எடுத்தாங்கன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா. அந்த மாதிரின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்பாவுக்கு வாங்கிட்டு வந்த ஷால் இது தான். பஜாருக்கு போகும்போது நம்ம எவ்வளோ தான் வாங்கி கொடுத்தாலும் அவங்க எப்போதுமே பண்ணுறதான் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்மளுடைய மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை எடுத்துடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்பாவுக்கு இந்த ஷால் வாங்கி கொடுத்தோம். ஷால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நல்ல ஒரு vlogல பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் போய் நிறைய vlog எடுத்து போடணுங்கிறது என்னோட ஆசை. எனக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பை.